நரகத்தை பார்த்தேன் அதிலே அதிகமானவர்களாக பெண்களை பார்த்தேன் சஹாபி பெண்மணிகள் தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள் ஏன் அல்லாவுடைய தூதரை பெண்கள் நரகத்திலே அதிகமாக உங்கள் கணவனுக்கு மாறு செய்வீர்கள் அதிகமான சாப வார்த்தைகளை சின்ஃபானி من أهل النار لم أرهما. சின்ஃபானி أهل من أهل النار لم أرهما. أروقتم ونساء كاسيات عاريات مائلات مميلات مميلات مائلات. بِنْغَلَبَ بَرْغَلْ நரகவாதிகள் பார்த்ததில்லை ஆடை அணிந்திருப்பால் ஆனால் நிர்வாணமாக இருப்பால் பிறர் பக்கம் சாய்வாள் பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பாள் தலையிலே ஒட்டக திமிழ்களை போன்ற அடையாளங்கள் இருக்கும் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ولا يجدن ريحها وان ريحها لا يوجد من مسيرتي كذا وكذا இந்த பெண்கள் சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட இன்ன இன்ன தூரத்தில் இருந்தே தவிர நுகர முடியாது காசியாத்தின் ஆரியா ஆடை அணிந்திருப்பால் நிர்வாணமாக இருப்பால் என்ன விளக்கம் எவ்வளவு சொல்லுகிறார்கள் பெண்ணுடைய ஆடை மெல்லியதாக இருக்கிறதோ எந்த பெண்ணுடைய ஆடை இறுக்கமானதாக இருக்கிறதோ எந்த பெண்ணுடைய ஆடை அலங்காரங்களை அழகுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதோ இந்த ஆடை இருந்தாலும் இந்த மூன்று தன்மைகள் இருந்தால் மெல்லியதாக இருக்கமானதாக அலங்காரமானதாக இயற்கையான உடல் அமைப்பை அலங்கரிக்கக்கூடிய அலங்காரங்கள் அனைத்தையும் மறைக்கக்கூடிய ஹிஜாப் மெல்லியதாக இருக்கமானதாக அழகை வெளிப்படுத்தக்கூடியதாக பக்கம் ஈர்க்கக்கூடியதாக இருந்தால் இந்த பெண்களும் நரகத்திலே இருப்பார்கள் மிகப்பெரிய குற்றம் கணவனுக்கு மாறு செய்தல் யாரோ பெரிய குற்றம் சொல்லிவு செல்லும் சொன்னார்கள் இந்த ஒரு பெண் ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றி ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்து தன் கற்பை பாதுகாத்து கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாளோ இந்த பெண் அழைக்கப்படும் அருமையிலே எந்த சொர்க்கத்தின் வாயிலின் வழியாக நீ நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த நுழைவாயில் நுழைந்து கொள் என்று இந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தம் பெற்ற நிலையிலே மரணிக்கிறாளோ அந்த பெண் சொர்க்கம் நுழைவால் மாற்றிப் பொருள் வையுங்கள் எந்த ஒரு பெண் கணவனின் பொருத்தம் இல்லாமல் மரணமாகிறாளோ நரகம் நுழைவால் உலக வாழ்க்கை என்னுடைய மூமினான பெண்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது கணவனின் பொருத்தத்தை பெறுவதற்காக அல்லாவின் கட்டளையை ஏற்று கணவனுக்கு முழுவதுமாக எந்த விஷயத்திலும் ஹெஜாபுடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி தன் அழகை வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் சரி தன் நாவை அந்நிய ஆண்களிடம் இருந்து பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் சரி தன் பார்வையை தன் கணவன் அல்லாத வேறொருவர்களுக்கு செலுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி எல்லா விஷயத்திலும் யார் கணவனுக்கு முழுவதுமாக கட்டுப்படுகிறார்களோ இவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள் கணவனுக்கு மாறு செய்தவர்கள் நரகம் நுழைவார்கள் எண்ணியத்துக்குரியவர்களே இன்னும் பல கூட்டங்கள் குரான் நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும் அல்லாஹ் அல்லாஹூ ரூமின் பாதுகாப்பான நரகம் மிகப்பெரிய படுகொழி மிகப்பெரிய கேவலத்திற்குரிய இடம் நரகத்தை ஒருமுறை பார்த்தால் போதும் ஒட்டுமொத்த உலக இன்பமும் மறந்துவிடும் உலகத்தை மறந்து விடுவான் رسول الله صلى الله عليه وسلم شو يؤتى بأنعم أهل الدنيا من أهل النار يوم القيامة فيصبغ في النار صبغة ثم يقال يا ابن آدم هل رأيت خيرا قط هل مر بك نعيم قط فيقول لا والله يا رب ولقد نمّا على நரகத்திலே நாளை மறுமையிலே ஒரு முறை முக்கி எடுக்கப்பட்டு கேட்கப்படும் எந்த நியமத்தையாவது பூமியிலே அனுபவித்தாயா நரகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே உலகத்திலே கொடுக்கப்பட்ட அனைத்தையும் மறந்து விடுவான் இதே போன்று கஷ்டம் துயரம் என்று வாழ்ந்தவன் உலகத்திலே நிம்மதி இல்லாமல் நோயோடு கஷ்டங்களோடு வாழ்ந்த ஒருவன் இவனை ஒரு முறை சொர்க்கம் காட்டப்பட்டு கேட்கப்படும் ஏதாவது உலகத்திலே கஷ்டத்தை அனுபவித்தாயா அவன் சொல்லுவான் ஒரு முறை சொர்க்கத்தை உலகத்திலே எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கவில்லை மறந்து விடுவான் அவ்வளவு அழகானது சொர்க்கம் இதை விட என்ன சொல்ல முடியும் சொர்க்கத்திற்கு விளக்கம் எந்த கண்களும் அதை பார்த்திருக்காது எந்த காதும் அதன் சத்தங்களை கேட்டிருக்காது எந்த மனிதருடைய உள்ளத்திலும் அந்த சொர்க்கம் இப்படி இருக்கும் என்ற கற்பனை கூட உதித்திருக்க முடியாது முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா அலைவசம் சொன்னார் நரகம் இவ்வளவு பயங்கரமானது அர்ஹமுர் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் அல்லாஹுடைய தூதர் சின்னங்கள் அல்லாஹ் அவனுடைய அன்பை பாசத்தை அருளை நூறாக படைத்தான் அதில் ஒன்றை இந்த பூமியில் இறக்கிறான் தொண்ணூத்தி ஒன்பதை அல்லாஹ் வைத்துக் கொண்டான் ஏன் அவனுடைய அடையாளங்களை நரகத்தில் நுழைவிக்கப் போகிறான் ஏன் இவர்களுக்கு இந்த நரக வேதனையை கொடுக்க போகிறான் தூதர் முகமது அவர்கள் பதிவு செய்கிறார்கள் கூறுவதாக போர்க்களத்திலே ஒரு நேரத்திலே ஒரு பெண் குழந்தையை தொலைக்கிறாள் சகாபாக்கள் தேடி வந்து அந்த குழந்தையை அந்த ஒப்படைக்கிறார்கள் ஒப்படைத்த மாத்திரத்திலேயே காணாமல் போய் கிடைத்த அந்த குழந்தையை தாய் எடுத்து முத்தமிட்டு பால் கொடுக்கிறாள் ல்லிவசல்ல அது ஹத்தன் வலதின் வலதின் இந்த பெண் இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாளா யார் இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் எப்படி போடுவாள் தான் பெற்றெடுத்த குழந்தை காணாமல் போய் கிடைத்த குழந்தை எப்படி நெருப்பில் போடுவாள் முகம் சொன்னார்கள் அல்லாஹு இந்த தாயை விட இந்த தாய் இந்த குழந்தைக்கு கொடுக்க அடியார்கள் மீது நேசம் உள்ளவன் என் அர்த்தம் என்ன அர்த்தம் இந்த தாய் எப்படி அவனுடைய குழந்தையை நெருப்பில் போட மாட்டாளோ நெருப்பில் போட விரும்ப மாட்டாளோ அது போன்று அல்லாஹ் அவனுடைய அடியார்களை எப்படி நெருப்பில் போட விரும்புவார் அல்லாஹ் அர்ஹம் அல்லாஹ் அர்ஹம் ஹாதிகி பி வலதிஹா அவனுடைய அடியார்கள் மீது அவனுடைய வணக்கசாலிகள் மீது அவனுடைய அடியார்கள் அவனுடைய அருளை கொண்டு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் நெருப்பில் போட விரும்ப மாட்டான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ்வின் அன்பை புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அருளை புரிந்து கொள்ளுங்கள் அல்லாவின் அன்பிற்காக வாழுங்கள் அல்லாவின் அருளுக்காக வாழுங்கள் அல்லாவின் பொருத்தத்தை படுவதற்காக வாழுங்கள் இந்த உலக வாழ்க்கை முடியப் போவது இந்த உலக வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் அல்ல என் ரப்பு என்னை பாஸ் என் மீது பாசம் வைத்திருக்கிறான் என் ரப்பு என் மீது நேசம் வைத்திருக்கிறான் அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் இருப்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான் அவனுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய நிலையில் நிற்பதை அல்லாஹ் பார்க்க விரும்ப மாட்டான் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹு அர்ஹம் அல்லாஹ் இறக்க குணமுடையவன் அல்லாஹூ அபுல் ஆலமின் அழைக்கிறான் மனு கேட்டுவிட்டீர்கள் நரக நெருப்பை பற்றி விரைந்து வாருங்கள் சொர்க்கத்திற்கு அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கம் முதலிலே வாருங்கள் ஏன் அல்லாஹ் மன்னிக்காமல் உங்களுக்கு சொர்க்கம் கிடையாது அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை அழித்தொழிக்காமல் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்க மாட்டான் ஒன்று அந்த பாவங்களை தன்னுடைய அருளால் நாளை மறுமையில் மன்னிப்பான் அல்லது அந்த பாவத்திற்கு ஏற்ப நரக தண்டனையை கொடுத்து லாயிலா ஐ லல்லா சுத்தமாக இருந்தால் உங்களை சொர்க்கத்திலே அல்லாஹ் நுழைவிப்பான் மகஃபிரத்தை முதலிலே பெறுங்கள் யா அமனு தூபு இல்லா அல்லாஹுடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள் எஸ்திகா செய்யுங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அலைவசலம் சொன்னார்கள் ஒவ்வொரு நாரும் எழுபது முறை அல்லாஹிடத்திலே நான் பாவ மன்னிப்பை தேடுகிறேன் ஒரு சபையிலே சஹாபாக்கள் உட்கார்ந்து அமர்ந்து எண்ணுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சபையிலே நூறு முறை அல்லாஹுவை ரப்தலி ரப்தகுிரி அல்லாஹு மகஃபிரலி என்று பாவ மன்னிப்பை தேடினார்கள் பாவங்கள் தான் அல்லாஹ் பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன் பாவங்கள் செய்து குற்றங்கள் செய்து தங்களுடைய புத்தங்களை புத்தகங்களை பாவத்தால் நிரப்பியவர்களை അടിയാകളേ അല്ലാവിൻ അരുളിൽ നമ്പിക ഇളക്കാതീ അല്ലാവിൻ അരുളിൽ നമ്പിക്കളക്കാൽ നിങ്ങൾ കേളുങ്ങൾ ഉള്ള എല്ലാ പാവങ്ങളെയും അല്ലാഹ് മന്നിക്ക உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தின் பக்கம் அழைக்கிறான் புத்தகங்களுக்கு தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் அல்லாஹ் அதிலே மூமிங்களை அழைக்கிறான் பாவிகளுக்கு காபிர்களுக்கு தயாரிக்கப்பட்ட நரகம் அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஈமான் கொண்டு அதிலே நீங்கள் சென்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான் அல்லாஹுவை அழையுங்கள் ரப்பனா அத்தீனா ஹசனா அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில் நலையும் மறுமையிலே நலவையும் நரக வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு அல்லாஹ் யா அல்லாஹ் யாருக்கு நரகத்தை கொடுக்கிறாயோ அதுதான் மிகப்பெரிய கேவலம் யாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்திலே நுழைவிக்கிறாயோ அதுதான் மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ்விடத்தில் இடத்தில் அந்த வெற்றியை நோக்கி பயணித்தவர்களாக நரகத்திலிருந்து சிறுக்கிலிருந்தும் விதாத்துகளிலிருந்தும் ஒழுக்கத்திலே மாறுபடுவதிலிருந்தும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் அல்லாஹுடைய தூதருடைய கட்டளைகளையும் இருந்தும் வணக்க வழிபாடுகளிலே தொழுகையிலே இருந்தும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்காமல் இருக்கக்கூடிய தன்மையிலிருந்தும் எம்மை பாதுகாத்துக் கொள்வோமாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லா அலைவசல்லம் சொன்னார்கள் இத்தகுன்னா சிக்கி தம்ரா ஒரு பேடித்தம்பழத்தின் துண்டை அல்லாவுடைய பாதையில் சவக்கா செய்தேனும் இந்த நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அது கிடைக்கவில்லை என்றால் நல்ல வார்த்தைகளை பேசியாவது நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹு ரப்புல்லாலமின் எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹ் எப்படி இந்த இடத்திலே என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டினானோ அது போன்று அல்லாஹு அப்புல்லமின் ஜன்னத்துல் ஃபிர்தௌசிலே அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிஹசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லீம்களையும் ஒன்று கூட்டுவானாக அக்ல் உக்கவுல்ஹாதா அஸ்துஃபில்லா அலி வலக்கும் அஸ்லாம் அலைக்கும் வரஹத்